You make online payments to Northග ඉන්ද්‍ර ති නම් වරව සැවතට ර . உண்மையாகவே நேற்றைய தினம் நான் வாக்களித்திருந்தது வந்து எதிராக போன தடவை போனவரிடம் நான் இவர்களுக்கு சார்பாக வாக்களிந்திருந்தேன் உங்களுக்கு தெரியும் இந்த தடவை நான் எதிராக வாக்களித்தேன் அதுக்கு முக்கியமான காரணங்கள் என்னென்றால் நீங்கள் சொன்ன மாபெரும் பொய்கள் இதுவரை காலமுமே நீங்கள் மாபெரும் சொன்ன பொய்கள் முக்கியமான பிரச்சனை எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுவிப்பீர்கள் என்று சொன்னீர்கள் நீங்களும் ஒரு போராட்ட குழு எங்கே எங்கோ எங்களுடைய அரசியல் பிடிஏ எடுப்பம் என்று சொன்னீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்போம் என்று சொன்னீர்கள் எங்கே எங்கே எங்களுடைய பயங்கரவாத தடை சட்டம் இப்போ என்னுடைய கவலை இndarray மானசபை எலக்ஷனை வைக்கறேன்னு சொல்லி இருக்கிறீர்கள் மானசபைக்கு இப்போது ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்கிறது ராமநாத அர்ஜுனாக்கு எதிராக ஒரு தனி மனிதனுக்கு எதிராக மிகப்பெரிய அரச அங்கங்கள் முன்னாள் அரசாங்கங்கள் மாபெரும் போராட்டங்களை ஆரம்பித்திருக்கிறது சரி அதல தான் எங்களுடைய மதிப்புக்குரிய நீதிபதி இளஞ்சலியன் அவர்களை நானும் நம்பினேன் என்னுடைய சமூகமும் நம்பியது ஆனால் காலம் போக போக தான் தெரியுது 96 ஆம் ஆண்டு செம்மணி இந்த எதோ எதோ எந்த செம்மணியை நீங்கள் தோண்டிவிட்டு எந்த செம்மணியை இப்போது மூடிவிட்டு மழை நீங்கள் அவற்றை மூடி வைத்திருக்கிறீங்களோ அதே செம்மணியை தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இளஞ்செலியன் அவர்களால் தோண்டி இருக்க முடியும் ஆனால் ஜிஎல்சனுடைய மாணவன் ஜி ஜி பொன்னம்பளத்தினுடைய மாணவன்

மலையக மக்களுக்கு இவர் என்ன வடக்கு மாநிலத்தில் இருந்து கொண்டு பணம் கொட்ட திடீரென்று வந்து மத்திய மன்னாடு பற்றி கலைக்கிறாண்டு நீங்கள் போய் பாருங்கள் பேராசிரியர் அருணாசலம் பேராசிரியர் அருணாசலம் என்ற போய் போய் நீங்க இருக்கிறீங்க கிண பேர் பதினான்கு புத்தகமனுடைய மாமனார் எழுதியிருக்கிறார் மலகையை மலையக இலக்கியம் மட்டுக்கு மட்டும் பதினான்கு சாகித்ய ரத்னா விருது ஐந்தோ ஆறு வருடங்களுக்கு ஒரு ஒரு நிலையல் பேராசிரியர் பேராதன கேம்பஸ்ல எனக்கு கதைக்கிறது உரிமை இருக்கு அதெல்லாம் வேண்டாம் சரி நான் அதையும் மாமாலிதன புத்தகம் தானே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் என்னுடைய சொந்த பைக்ல ட்ரெயின்ல நின்று கொண்டு போய் ஹட்டன்ல படிப்பிச்சேன் மலையத்திலே என்னுடைய காதலும் இருந்தது மலையத்திலே என்னுடைய வாழ்க்கையும் இருந்தது நான் பிரச்சனைக்கு வாரன் இருநூறு ரூபா கொடுக்குறீர்கள் அதுல கொடுக்குற ஒரு ஆள் இதுல மட்டாக சண்டை பிடிக்கிறீர்கள் இருநூறு ரூபா இருநூறு ரூபா ஆண்டு நீங்க போட்டிருக்கிறது பிச்சு எடாப்பா நூற்றி நாற்பது ரூபாய் நூற்றி அறுபது ரூபாய் நாற்பது ரூபாய் மிச்சக்கு ரெண்டு வாழைப்பழம் தாங்க வேண்டால் கடைக்காரன் அடியில் அழியினா பிளங்கி தான் தருவான் அந்த ஒரு வாழப்பழத்தை ஒரு ஒரு பானையும் சட்டு வாழைப்பழத்தையும் கொண்டு ஒரு பத்து பேர் உள்ள குடும்பம் எப்படி எப்படி சாப்பிட முடியும் இவர்கள் பிழையாக கொடுத்து விட்டு ரோஹிணி குமாரியினுடைய கதையை மாறாக திரிவுபடுத்தி எதிர்கட்சி வந்து போராடுகிறதா எந்த ஒரு நாள் நான் மலையகம் பெறுவேன் நான் இந்த மலைய அரசியல் எல்லாம் செய்ய ஆசை இல்லை ஆனால் மலையகம் முட்டாள்களை அனுப்பி இருக்கிறது மலையக மக்கள் முட்டாள்களை பாராளுமன்ற தன்னுடைய இனத்திற்காக நூற்று எழுபத்தாறு இன்று வரைக்கும் இன்று வரைக்கும் தங்களுடைய இனத்தாக அந்த அட்டை இறத்தி குடிஞ்சு கொண்டிருக்கிற ஒரு அட்டை கடித்தால் அதனுடைய வழி நான் மலையத்தில் வாழ்ந்தவர் இன்று வரைக்கும் உங்களுடைய ஒரு ஒரு ஒருவர் அந்த மக்களுக்காக போராடவில்லை என்றோ ஒரு நாள் நான் மலையத்திலே நிற்பேன் ஆனால் நிற்கிற நாட்கள்ல இதுல நிற்கிற எந்த ஒரு அரசியல்வாதியும் அந்த பக்கம் இருக்க மாட்டேங்கிறார் நான் ஒரு இனத்துக்காக போராடுகின்ற இனத்துக்காக போராடியவனை பார்த்து வளர்ந்தவன் நான் என்னுடைய மக்கள் குடிசைகளிலே வாழ்கிறார்கள் பல இவ்வளவு பொய்யடா சொல்றீங்க ஒவ்வொரு முறையும் வந்து மூவாயிரம் மில்லியன் முன்னூறு மில்லியன் அஞ்சூறு மில்லியன் ஆயிரம் மில்லியன் அங்கே ஆமிக்காரன் பெருந்தோட்டம் கொண்டு அதுக்குள்ள தென்னையை கொண்டு வளர்த்து கொண்டு இருக்கிறான் இங்க முட்டாள்கள் மாதிரி அதை ஏமாற்றுகின்ற ஒரு கொஞ்சம் பேரும் மிஞ்சி இருக்கிறேன் இவர்களோட அடிக்கரடியில் ஏற் பலாளிகாணி உங்களால் விடுவிக்க முடியாது சரி அதை விடுவோம் பார் பமிட் நான் கரைக்கவே விருப்பம் இல்லை கிளிநொச்சியில் மூணு இடங்களுமே பார் பமிட் இருக்கிறது இன்று கூட அந்த பேரை அதாவது பார் பமித் வேண்டி கொடுத்தவருடைய பேரை சொல்வதற்கு வெட்கப்படுகிறது நலிந்த ஜெயதிஷா மந்திரத்துமா அதை வெட்கப்படுகிறார் முடிந்தால் பேரை சொல்லுங்க அதனால் பார் பமிட் இலங்கையிலே அதிகுறைந்த வருமானம் உள்ள மாவட்டம் கிளிநொச்சி ஆனால் இது நடக்கிறது அங்கே கொண்டே பயதொரு பாரை அடுக்கி இருக்கிறார்கள் ஏன்னா என் ரோட்டில் உங்களுக்கு ஒரு முதுவேலம் இருந்தால் ரணிலுடைய ஆட்சி காலத்தில் அந்த பார்ப்பமிதை கொடுத்த வந்து தயவு செய்து செய்து சொல்ல முடியுமாங்களா உங்களால் உங்களுக்கு அரசு நாளைக்கு உங்களோட மீட்டிங் தமிழரசு கட்சி நாளைக்கு உங்களோட மீட்டிங் ஆகவே நீங்க அந்த விடயங்களை ஒரு நாளுமே வழியாக சொல்ல மாட்டீங்க சரி விஷய விஷயத்துக்கு வரும் உங்களால் ஏலாதன்ட்டு சொல்லுங்கடா ராமடாங்க நாட்சுனா வடக்கு மாகாண சபையில் நான் செய்து காட்டுறேன் வடக்கு மாகாண சபையை ஆனால் ஒன்று உண்டு மட்டும் சொல்லுறேன் சிங்கள இனத்தை நம்பி வாழ்வதற்கு நாங்க தயாராக இல்லை ஏனென்றால் நீங்க பிச்சையை போடுவீங்க அதுக்கப்புறம் அந்த பிச்சையை பாவிக்க மாட்டீங்க அதுக்கு கொஞ்சம் கரடி குட்டி அனுப்புவீங்க யாழ்ப்பாணத்துக்கு அந்த கரடி

இந்த செம்மறியலுக்கு இதை தவிர வேற எனக்கு வார்த்தைகள் இல்லை முட்டாள்களுக்கு மாம்பழ தோட்டம் வைக்க போறோம் சொல்லி போய் டிசிசி மீட்டிங்ல அனுமதி எடுத்து கேட்கிற இந்த முட்டாள்களுக்கு எப்படி வடக்கு மாநிலத்தை அபிவிருத்தி செய்ய முடியும் அங்கே ஒரு கல் நடுறது இங்கே ஒரு ஓட்டு டைப்ப திறப்பது அதை அபிவிருத்தியா இந்த உங்களுடைய ஏமாற்றங்களை நம்பித்தான் நான் இந்த விடயங்களிலே நான் நான் யோசித்துக் கொண்டேன் இல்லை அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுவதில்லை என்று இந்த டிசிசி மீட்டிங் நடத்துகிறீர்கள் டிசிசி மீட்டிங் நடத்துபவர்களுக்கு அறிவன்ற சாமான இல்லை ஆனால் நடக்கும்

வாக்காளர்கள் வைத்திருக்கிறீர்கள் அதால வராத பாதிப்பா இந்த பாதையால் வரப்படுகிறது ஆகவே விடயத்துக்கு வருவோம் இந்த இண்டிஜினஸ் மெடிசின் அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது அதாவது சுதேச வைத்தியர்களுக்கு சொல்ல வேண்டியது என்றாவது ஒரு நாள் என் பேரில் ஒரு வடக்கு மாணவ வருமாக இருந்தால் அன்று நான் கட்டுகிறேன் என்னுடைய வடக்கு மாணத்திலே பாதைகளை என்னுடைய சகோதரங்கள் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற எங்களுடைய நண்பர்களை கொண்டு எங்களுடைய புலம்பெயர் மக்களை கொண்டு நாங்கள் வடக்கு மாணத்தை அபிவிருத்தி செய்கிறோம் ஆனால் மறுபடியும் அதே வரலாற்று பிழையை இந்த தமிழ் சமூகம் விடுமாக இருந்தால் ராமநாதன் அரசியல் அன்றுதான் கடைசியாக இருக்கும் அதன் பிற எந்த அரசியலை நான் என்னுடைய மாகாண சபைக்கான உங்களுக்கு உறுதிமொழி